சுரங்கப்பாதை அமைத்து தரக்கோரி காஞ்சிபுரத்தில் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையை 6 வழிச்சாலையாக அமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நெடுஞ்சாலையை கடந்துதான் பாலுசெட்டி சத்திரத்தில் உள்ள பள்ளிக்கு திருப்புட்குழி கிராமத்தைச் சேர்ந்த மாணவர்கள் நாள்தோறும் சென்று வருகின்றனர். திருப்புட்குழி பாலுசெட்டி சத்திரம் இடையே சுரங்கப்பாதை அமைத்து தரக்கோரி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாநில அரசு, மாநில அரசு, அமைத்திடு, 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 சப்வேவை அமைத்திடு, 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 சப்வேவை அமைத்திடு. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். திருப்புக்குழி மக்களின் தன்னெழுச்சி போராட்டம். போராட்டம் இது போராட்டம். திருப்புக்குழி மக்களின் தன்னெழுச்சி போராட்டம். அமைத்திடு, அமைத்திடு, சப்வேவை அமைத்திடு. தவிர்த்திடு, தவிர்த்திடு, உயிர் பலியை தவிர்த்து, உயிர் பலியை தவிர்த்திடு. மாநில அரசு, மாநில அரசு, இரக்கம் வேண்டும், இரக்கம் வேண்டும். பொதுமக்கள் மீது இரக்கம் வேண்டும். அரசு அதிகாரி, அரசு அதிகாரி, அமைத்திடு, அமைத்திடு, சப்வேவை அமைத்திடு. வளமான தமிழகம், வலிமையான பாரதம். எங்கள் மக்கள் தலைவர் ஐயா ஜி.கே. வாசன் அவர்களின் அன்பிற்கிணங்க எங்கள் மாவட்ட தலைவர் அன்பிற்கினிய அண்ணன் மலையூர் வி. புருஷோத்து அவர்களுக்கும், சுரேஷ் அவர்களுக்கும், விஷார் தலைவர் திரு கார்த்தி அவர்களுக்கும் எங்களது கட்சியின் சார் கொண்டு செல்வார்கள். அந்த அளவிற்கு அவர் ஒரு அர்ப்பணிப்போடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து எந்த உதவி, எந்த நிலை வேண்டுமானாலும் தமிழ் மாநில காங்கிரஸ் செய்ய தயாராக இருக்கிறது. சப்வே, அதுல ஒரு சப்வே அமைக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? நாங்க தனிப்பட்ட முறையில எதுவுமே இந்த மக்கள் கேட்கலையே. தனியா எங்களுக்கு சப்வே வைங்கன்னு கேட்கல. ஒரு ரோடு போடுறீங்க, அதுக்கு உண்டான டெண்டர் கொடுத்துருக்கீங்க. ஒரு சப்வே வந்து ஒரு 100 அதிகாரிகளும் சரி, மாநில அரசும் சரி, ஆளுகின்ற அரசும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் இந்த போராட்டத்தை வேற லெவலுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போக மாட்டீங்கன்னு நாங்க நம்புறோம். அப்படி போற ஒரு சூழ்நிலை வந்தா என்ன விலை கொடுத்தேனும் தமிழ் மாநில காங்கிரஸ் உடனிருந்து இந்த இடத்தில் இந்த மக்களுக்கு சப்வே அமைப்பதில் நாங்கள் உறுதியாக உடனிருப்போம். ஏன்னா தேவையில்லாத